கமிஷனர் ஆஃபீஸில் டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து அது எந்த ஆக்ஷனும் எடுக்கலன்னு சொல்லிட்டு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க ஸோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே உள்ள வந்து கூப்பிட்டு கேட்டாங்க ஸோ கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் அதுக்கான ஆக்ஷனை வந்து எடுக்கிறேன்னு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இதுக்கு மேலே அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் இன்னைக்கு என்ன கவனம் என்னென்ன கேள்வியெல்லாம் உங்ககிட்ட கேட்டாங்க எதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் சேஷன் உங்களோட உடல்நிலை தெரியும் நீங்கள் கேரிங்காக இருக்கீங்க தெரிஞ்சுமா எதுக்கு ஆறு மணி நேரம் ஏன் இவ்வளோ நேரம் ஏன்னா ஃபுல் டீடெயில்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு ஸோ டூ இயர்ஸாக வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கோம் அங்கே அது டூ இயர்ஸாக என்ன நடந்துச்சு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ டைம் ஆச்சுது பட் எனக்கு பாசிட்டிவான ரிப்ளை கொடுத்துருக்காங்க ஸோ இதுக்குனால அவர் மேலே ஆக்ஷன் இருப்பாங்க கண்டிப்பாக அதனால் நான் வந்து இருக்கப்படுது அதுக்கப்புறம் நான் உங்க சொல்லணும்னு விரும்புகிறேன் என்னென்னா வந்து மீடியாவில் வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க அது ஆக்சுவலி தவறான இன்ஃபார்மேஷன் அவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு டூ இயர்ஸ் ஆகிச்சு ஸோ நீங்கள் அதை மாற்றி எழுதுறீங்க ஸோ ஒரு நியூஸ் தெரிஞ்சதுன்னா அதை கரெக்டாக எழுதுங்க ஏன்னா அது பாதி ரீச் ஆகுது பாதி வந்து தப்பாக வந்து இதாகுது ஸோ அதனால் வந்து அது வந்து இதாகுது அண்ட் ஒன் மோர் திங் யூடியூப்பில் பேசுகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டா அவளை என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நீங்கள் எழுதுறீங்க அது அது வந்து ஆக்சுவலி இல்லை இன்றைக்கி நான் வெளியே வந்துட்டேன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய பெண்களுக்கு வந்து இதாகும்போது அவங்க ஏன் இப்போல்லாம் வெளியே இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து நீங்கள் வந்து தப்பாக எழுதுறதும் உங்களோட இதுக்காக வந்து நீங்கள் ஒரு கன்டென்ட் எழுதுறதும் இதெல்லாம் வந்து இதாக இருக்குது அண்ட் மோரோவர் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் என்னை பற்றி தப்பாக எழுதுகிற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த குழந்தையோட சாபம் சும்மா விடாது உங்க வீட்லேயும் வந்து ஒரு பெண் இருப்பாங்க நாளைக்கு அவங்களுக்கு பாதிப்பு இது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஸோ இந்த மாதிரி எழுதாதீங்க அது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது ஹர்ட் ஆகுது உண்மையை தெரிஞ்சால் மட்டும் எழுதுங்க இல்லைன்னா எழுதாதீங்க அண்ட் ஒரு பொண்ணை பற்றி அவ்வளோ சொல்கிறீங்க ஏன் ஒரு ஆணை பற்றி ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க மேடம் இன்னைக்கு இன்றைக்கு கொடுத்த இல்லை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் இங்கே வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அதான் எடுத்து இது பண்றாங்க அவர் மேல சட்டப்படியா நடவடிக்கை எடுப்பாங்க

உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல நீங்கள் அந்த பிராந்த மேலே வந்தாலும் போட்டுருக்காங்க அனுப்பிச்சுருக்காங்க அதெல்லாம் எப்படி பார்த்துட்டு சி நான் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான் ஒன்றே ஒன்று சொன்னேன் அப்பவும் சொன்னதான் இப்போவும் சொன்னேன் என் குழந்தைக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் நான் ஃபைட் பண்ணுவேன் இது வந்து மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை அது வந்து அவர் வந்து அப்படியே அதை வந்து இது பண்ணிட்டு அவர் மாட்டுக்கு வெளியே ஜாலியாக சுற்றலாம் ஆனால் நான் ஃபைட் பண்ணேன் கடைசி வரைக்கும் நான் வந்து ஃபைட் பண்ணேன் இந்த ரைட்ஸ்காக நான் வந்து ஃபைட் பண்ணுவேன் அது வந்து என்னை வந்து அவங்க வந்து கேஸ் போட்டாங்க அதனால நான் வந்து நான் வந்து இதுலாம் ஆமாம் பண்ணிவிடுறேன் அதான் அவங்க வந்து அந்த கம்பெனி ஹேஷ்டேக் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் ஃபைட் பண்ணுறேன் தொடர்ந்து போடுவேன்லாம் நான் சொல்லலை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா அதுக்காக தான் நான் வந்து இந்த போஸ்ட்லாம் போடுறேன் மற்றபடி அவருக்கும் எனக்கும் வந்து நான் அவரை பதிவாங்கணும் அதெல்லாம் என்னோடய இன்டென்ஷன் கிடையாது அவரை என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு கல்யாணம் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுது இப்போ குழந்தை இருக்குது நான் செவன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ப்ரெக்னென்ட்டாக இருக்கேன் இந்த குழந்தை இப்போது நான் வந்து இந்த சூழ்நிலையும் நான் வந்து என்னோடய ப்ரெக்னென்சியை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேனா இல்லை நான் இந்த மாதிரி வந்து உட்காந்து நான் வந்து இது பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கள் எனக்கும் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்ராமா தான் ஸோ அதையும் நான் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்துட்டு தான் இருக்கேன்